தமிழ்நாட்டின் பாரம்பரிய வீர விளையாட்டான Jallikattu பொங்கல் பண்டிகையின் முக்கிய அங்கமாக திகழ்கிறது. இது எருது தழுவுதல் அல்லது மஞ்சு விரட்டு என்றும் அழைக்கப்படும் பழமையான நிகழ்வு. இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டிற்கான Jallikattu நிகழ்வுகளுக்கு தமிழ்நாடு அரசு புதிய நிலையான இயக்க நடைமுறைகளை அல்லது களை வெளியிட்டுள்ளது. Jallikattu என்பது எருது தழுவுதல் அல்லது மஞ்சு விரட்டு என்றும் அழைக்கப்படுகிறது. இதில் பங்கேற்பாளர்கள் ஓடும் காளையின் திமிலை பிடித்துக் கொண்டு குறிப்பிட்ட தூரம் 15 மீட்டர் அல்லது 30 வினாடிகள் வரை அதனுடன் செல்ல முயற்சிப்பார்கள். இந்த வீர விளையாட்டு தமிழ் செவ்வியல் காலம் கிமு 400 முதல் 100 வரை ஆயர் பழங்குடி மக்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. இது ஒரு வீரத்தின் சோதனையாகவும் பரிசுகளை வெல்லும் போட்டியாகவும் பரிணமித்துள்ளது. பழங்கால குகை ஓவியங்கள் இதற்கான சான்றுகளை வழங்குகின்றன. இருப்பினும் விலங்கு நல ஆர்வலர்கள் மற்றும் பாதுகாப்பு கவலைகள் காரணமாக Jallikattu சட்டரீதியான ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. பீட்டா போன்ற அமைப்புகள் விலங்கு கொடுமை குற்றங்களை சுட்டிக்காட்டி இதற்கு தடை விதிக்க வாதிட்டன. ஆனால் தமிழ்நாட்டின் வலுவான கலாச்சார எதிர்ப்பு இந்த தடையை தங்கள் பாரம்பரியத்தின் மீதான தாக்குதலாக கருதியது. இதன் விளைவாக 2017 இல் சுப்பிரமணியன் சுவாமி உள்ளிட்டவர்களின் மனுக்கள் மூலம் ஒரு அவசர சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு இந்த விளையாட்டு மீண்டும் சட்டப்பூர்வமாக நடத்தப்பட்டது. 2026ஆம் ஆண்டிற்கான புதியகள் பாதுகாப்பு, விலங்கு நலன் மற்றும் ஒழுங்குமுறை இணக்கத்தை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளன. இவை நிகழ்வு ஏற்பாட்டாளர்கள், பங்கேற்பாளர்கள், கால்நடை மருத்துவர்கள் உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட அனைவரும் கட்டாயமாக பின்பற்ற வேண்டிய விதிகள் ஆகும். நிகழ்வுகளை நடத்த மாவட்ட ஆட்சியரிடம் 30 நாட்களுக்கு முன்னதாக அனுமதி பெற வேண்டும். மேலும் நிகழ்வு நடைபெறும் துல்லியமான இடம் குறித்து அறிவிப்பும் கட்டாயமாக வெளியிடப்பட வேண்டும். பாதுகாப்பு நடவடிக்கைகளில் இரட்டை தடுப்புகள் கொண்ட களங்கள் மற்றும் பார்வையாளர் கேலரிகள் அடங்கும். இது பங்கேற்பாளர்கள், பார்வையாளர்கள் மற்றும் காளைகள் இருவரின் பாதுகாப்பையும் உறுதி செய்கிறது. காளைகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த ஆன்லைன் பதிவு முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. கால்நடை மருத்துவர்கள் காளைகளின் உடல் நலனை, வயதை பரிசோதித்து 3 வயதுக்கு மேற்பட்ட நாட்டு மாடுகளுக்கு மட்டுமே பங்கேற்பு சான்றிதழ் வழங்குவார்கள். பங்கேற்பாளர்கள் காளையின் திமிலை 15 மீட்டர் தூரத்திற்கு அல்லது 30 வினாடிகளுக்கு பிடித்திருக்க வேண்டும். மாற்றாக காளை 3 முறை துள்ளுவதை வீரர்கள் தாங்க வேண்டும். காளையின் வால் அல்லது கொம்புகளை தொடுவதற்கு கடுமையான தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இது காளைகளுக்கு ஏற்படும் காயங்களை தடுத்து அவற்றின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான முக்கிய விதி. கால்நடை பராமரிப்புத்துறை காளைகளை பரிசோதித்து அவை ஆரோக்கியமாகவும் மது அருந்தாத நிலையிலும் இருப்பதை உறுதி செய்யும். இது விலங்கு நலனை பாதுகாக்க முக்கியமானது. அதேபோல் காளைகளை அடக்கும் வீரர்களும் உடல்நல பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். அவர்கள் போதைப் பொருள் அல்லது மது அருந்தவில்லை என்பதை உறுதி செய்ய பிரெதாலேசர் சோதனை போன்றவை நடத்தப்படும். வீரர்கள் 18 வயதுக்கு மேற்பட்டவர்களாகவும் முறையாக ஆன்லைனில் பதிவு செய்தவர்களாகவும் இருக்க வேண்டும். இது நிகழ்வின் ஒழுங்குமுறை மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துகிறது. களத்தின் இரட்டை தடுப்புகள் குறைந்தது 8 அடி உயரத்திற்கு வலுவாக இருக்க வேண்டும். இது காளைகள் களத்தை விட்டு வெளியேறுவதை தடுக்கிறது. காளைகள் சேகரிக்கும் இடத்தில் போதுமான போலீஸ் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும். இது கூட்டத்தை கட்டுப்படுத்தி நிகழ்வுக்கு முன் பாதுகாப்பை மேம்படுத்துகிறது. நிகழ்வுகள் அனைத்தும் பல கோணங்களிலிருந்து வீடியோ பதிவு செய்யப்பட வேண்டும். இது வெளிப்படைத்தன்மை உறுதி செய்து விதிமீறல்களை கண்டறிய உதவுகிறது. Jallikattu அரசு அறிவித்து துல்லியமான இடங்களில் மட்டுமே அனுமதிக்கப்படும். விதிமீறல்களுக்கு கடுமையான அபராதங்கள் மற்றும் சட்ட நடவடிக்கைகள் விதிக்கப்படும். விண்ணப்ப செயல்முறை முற்றிலும் ஆன்லைனில் உள்ளது. மேலும் காப்பீட்டு ஆவணங்கள் மற்றும் பிற தேவையான சான்றிதழ்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இந்த வடமாடு, மஞ்சு விரட்டு மற்றும் எருது விடும் நிகழ்ச்சிகளுக்கும் பொருந்தும். விலங்கு நலன், கொடுமைகளை தடுப்பதில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. கால்நடை பராமரிப்பு துறை பாதுகாப்பான நடத்தைகளுக்கான விரிவான வழிகாட்டுதல்களையும் மாதிரி தளவமைப்பு டிசைன்களையும் வழங்குகிறது. இது நிகழ்வுகளை சீராக மற்றும் பாதுகாப்பாக நடத்த உதவுகிறது. இந்த விரிவான நடவடிக்கைகள் ஜல்லிக்கட்டின் கலாச்சார முக்கியத்துவத்தையும் பங்கேற்பாளர்கள், பார்வையாளர்கள் மற்றும் விலங்குகளின் பாதுகாப்பு, நலன் குறித்து உயர்ந்த தரங்களையும் சமநிலைப்படுத்த உதவுகின்றன.